எனக்கு வணக்கம்ங்கோ, நான் தான் உங்கள் MBA விவசாயி. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தை பற்றி PART two அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேனுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லா ரீச் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் வியூஸ் கிட்ட போயிடுச்சுங்க. ஒரு வேளை அந்த வீடியோ பார்க்கலன்னா பயோவில் பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் வந்து அந்த வீடியோ பார்த்து போட்டு வந்துருங்க. எங்கள் தோட்டத்து வாழ்க்கை நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக இருக்குதுங்க. கோழி குஞ்சு நாய் நரி எல்லாமே இருக்குதுங்க. ஏ டு செட் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. யார் யாரோ என்னென்னமோ பண்ணுறாங்க, கோழி வெட்டி திங்கிறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, ஆடு மாடெல்லாம் அடித்து சாப்பிட்றாங்க. நான் சாப்பிட்லின்னு சொல்ல வரலிங்க, இருந்தாலும் நான் வளர்த்தும் போது அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஒரு கோழி வளர்த்துறதுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஆறு மாதம் ஆயிருங்க நாட்டுக்கோழி வளர்த்துறக்கு. அடித்து சாப்பிட்றதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாதுங்க, அது வேறு விஷயமுங்க. இருந்தாலும்ங்க அந்த கோழி மொட்டு வச்சு அதை அடை பறித்து அடையிலிருந்து குஞ்சு கைக்கு வந்து அது காக்கா கோழிக்கிட்ட இருந்தெல்லாம் காப்பாற்றி நாய் நரிக்கிட்டேருந்து காப்பாற்றி கடைசியில் நம்ம கைக்கு வரும்போதுங்க அதோட டேஸ்ட்டே தனிங்க. அதை சாப்பிட்றது ரொம்ப ஈஸிங்க, ஆனால் அதை வளர்த்துறது எவ்வளோ கஷ்டம்னு நீங்கள் கொஞ்சம் வளர்த்தி பாருங்கள். உனக்கு என்னப்பா என்னதான் வளர்த்தினாலும் காசு இல்லாமல் நீ வளர்த்திட்டு இருக்க அப்படின்னு கேட்குறீங்க. காசுக்காக தான் வளர்த்தனுங்க, நான் இல்லைன்னு சொல்லிங்க. இருந்தாலும் அது ஒரு அழகுங்க, அது ஒரு தனி சுகங்க. நீங்கள் வளர்த்தி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். மாட்டில் பால் வருது, குட்டி வருது, சாணி வருதுன்னு போன வீடியோவில் தான் நான் சொன்னேன். இப்போவே அதை பற்றி என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு நினைக்காதீங்க. ஆமாங்க, சும்மா ஒன்றும் யாரும் எந்த ஒரு தொழில் பண்ணுறவங்களும் வந்து லாபம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க, அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. பார்த்தீங்கன்னா மலம்பில்லுங்க, இது இருந்தால் தான் வந்து மாடு ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்டுக்கெல்லாம் வந்து இதுதான் நம்ம போடுவோம். இது இல்லைன்னா மாடும் இல்லைங்க, பாலும் இல்லைங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சரிங்க, உழைப்பு இல்லாமல் ஊதியம் இல்லைங்க. அதே மாதிரி நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு கோழியாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரிங்க, ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்து வரைக்கும் நீங்கள் அதை வளர்த்திங்கன்னா தான், உழைச்சிங்கன்னா தான் க அதிலிருந்து ஊதியம் கிடைக்குங்க. சும்மா எதுவுமே எடுத்தோன்னே இந்தான்னு சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. இந்த கன்றுக்குட்டியெல்லாங்க கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக எங்கள் கிட்டே இருக்குது. இப்போ தான் ஓரளவுக்கு பெருசாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க, உனக்கு என்னப்பா அஞ்சாறு மாடு வச்சுருக்க, பத்து கன்றுக்குட்டி வச்சுருக்க, காடு இருக்குது, கன்று கப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் அது சும்மா ஒன்றும் வந்துடலிங்க, கஷ்டப்பட்டு உழைச்சங்காட்டி தான் இப்போ இந்த நிலமையில இருக்கோமுங்க. எல்லா விஷயம் அப்படித்தாங்க. நீங்கள் ஒர்க்குக்கு போயிட்டுருக்கீங்க, அது பண்ணிகிட்ருக்கீங்க, இது பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எதுக்காக இருந்தாலும் வந்துட்டு உழைப்பு ரொம்ப முக்கியமுங்க. உழைச்சா கண்டிப்பாக வந்து அதுலேருந்து பெனிஃபிட் கிடைக்குங்க. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுலேருந்து எந்த ஒரு ரிட்டனும் நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்டா இவன் ஏதோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ ஏதோ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கான். தமிழில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு நாள் PART two அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கான். ஆனால் இங்கே அதை பற்றி எதுவுமே பேச மாட்டேறான், கண்டது கடிது பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா நம்ம லைஃபுக்கு தேவையான ஒன்று தானுங்க. நான் கற்றுக்கிட்ட பாடத்தை பொறுத்து நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். பிடிச்சா கேளுங்க, இல்லாட்டி ஓட்டி விட்ருங்க. இந்த சாவல் நம்மளுக்கு கைக்கு வர்றதுக்குங்க கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து மாதம் ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இது பங் கம்பீரமாக நிற்கிதுங்க. எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குமே போடாமல் உடனே கோழியை பிடிச்சி முட்டை வச்சோன்னா குஞ்சு பொரிச்சோன்னா குஞ்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த இவ்வளோ பெரிய சாவல் ஆயிடுச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இது கைக்கு வந்து நம்ம விற்கும்போது கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஒரு வருஷம் ஆயிரும். அதனால் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயிலியருங்க, அதை மட்டும் மறந்துடாதீங்க.
ஸோ இந்த கோழி சாவல் மாடு ஆடு இதெல்லாம் வச்சுருக்க நீ பெரிய காட்டுக்காரனா அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. நான் ஏதோ வந்து குத்தகைக்கு காடு பிடிச்சி ஓட்டிகிட்ருக்கேன். குத்தகை காடுனா ரெண்டல் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? அது மாதிரி வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வந்து ஒரு அமௌண்ட், குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து காட்டுக்காரங்களுக்கு கொடுத்துடணும். அப்போ உங்கள்கிட்ட எந்த ஒரு காடு இல்லையா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக எந்த மாதிரி எந்த ஒரு காடும் எங்ககிட்ட இல்லை. இது ஒரு ரெண்டல் காடு தான், சரிங்களா? ஆறு மாதத்துல காசு கொடுக்கலன்னா காட்டை விட்டு வெளியே போடான்னு வெளியே முடுக்கி விட்ருவாங்க. அந்த லெவலில் தான் நான் இருக்கேங்க. என்ன தைரியத்தில் கோழி குஞ்சு ஆடு மாடெல்லாம் வச்சுக்கேன்னு பார்க்குறீங்களா? வேறு வழி இது இருந்தால் தான் கஞ்சி குடிக்க முடியும். இது இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இது ஒரு பார்ட்டாக மாறிடுச்சுங்க, வேறு வழியே தெரிலங்க. நாளைக்கே இந்த காட்டை விட்டு போன்னு சொன்னாலும் எங்களுக்கு வேறு வழி இல்லைங்க, கண்டிப்பாக போய் தான் ஆகணும். இருந்தாலும் இந்த இத்தனை உயிரினத்தை நீங்கள் எங்கே கொண்டு போய் காப்பாற்றுவீங்கன்னு கேட்டால் அதுக்கு கண்டிப்பாக எங்ககிட்ட பதில் இல்லை. பட் ஏதோ ஒரு வழியில் நாங்கள் இருக்க வரைக்கும், நாங்கள் கடைசி காலத்தில் போக வரைக்கும், இந்த காட்டை விட்டு போக வரைக்கும் நாங்கள் கண்டிப்பாக இந்த கோழி ஆடு மாடு கண்டிப்பாக எங்கள் கூட இருந்தே தான் ஆகும், இருக்க தான் வேணும், வேறு வழி இல்லை. நாங்கள் வளர்த்திட்டோம், பாதியில் விட்டுட்டு போகிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. இப்போல்லாம் சொந்த அம்மா அப்பாவே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா முதியோர் இல்லத்தில் கொஞ்ச நாள் ஒரு காலத்துக்கு மேலே கொண்டு போய் விட்டுறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லைங்க. எங்கள் கூட எங்களை நம்பி ஒரு உயிரினம் வந்துருச்சுன்னா, ஒரு உயிர் வந்துருச்சுன்னா அதை கடைசி வரைக்கும் எந்த நிலை வந்தாலும் சரிங்க, கடைசி வரைக்கும் அது கஷ்டப்பட்டு நாங்கள் எங்கள் கூட வச்சுக்க தான் பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் விற்கணுமோ, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வெட்டி சாப்பிட்ணுமோ அப்படிங்கிற மாதிரிலாம் எங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. அந்த மாதிரி எந்த ஒரு ஐடியாவும் பண்ணவும் மாட்டோம். முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றுவோங்க. முடியல, அதுக்கு மேலேயும் முடியல, கண்டிப்பாக எங்களை விட்டு போய் தான் ஆகணும்னா அப்புறம் நாங்கள் அதை விட்டு தாங்க ஆகணும், வேறு வழி இல்லை. எல்லோரும் ஒரு நாளில் ஒரு நாள் நம்மளை விட்டு போய் தானுங்க ஆகணும். அது மாதிரி தாங்க ஒரு நாளில் ஒரு நாள் இந்த காடும் அப்படி தான். எப்போ வந்தாலும் ஒரு நாள் ஒரு நாள் கண்டிப்பாக போயிடும். இருக்க வரைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க இந்த ஆடு மாடு கோழி குஞ்சு இத்தனை கொல்லை வச்சு நாங்களும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோங்க. அதெல்லாம் சரி, இந்த தேங்காய் மாங்காய் எல்லாம் இத்தனை கொல்லை வச்சுருக்கீங்களே, இதெல்லாம் எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்களா? அது அப்படி தாங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் மூ ரெண்டு முறைங்க. ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஓட்டுவோம், இன்னொன்று வந்து பக்கத்து காட்டுக்காரங்க ஓட்டுவாங்க. ஒரே கிணறு தான். எங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் ரெண்டு பங்கு வருங்க. வாரத்தில் மூணு டு நாலு டைம் தண்ணி விடுவோமுங்க. அப்பா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி பார்த்துக்கோ அப்படிங்க. இப்போதைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணி வந்து வாய்க்காலில் தான் விட்டுருக்கோங்க. சொட்டு நீர் பாசனங்கிறது பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு ஐடியா இல்லைங்க. ஏன்னா வந்து சொட்டு நீர் பாசனம் அதுக்கு மட்டும்தான் போகும். நெல்லுக்கு பாயுது புல்லுக்கு பாயுதுன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா? அது மாதிரி தாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து புளியில் இந்த மாதிரி வந்து வாய்க்கால் செதுக்கி தான் வந்து தண்ணி விடுவோம். பைப்பில் தண்ணி விட்டிங்கன்னு வச்சுங்களேன், அந்த செடியோட வேருக்கு மட்டும்தான் போய் விழுகும். இந்த மாதிரி பாத்தி கட்டி தண்ணி விட்டிங்கன்னா சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா பொலியில் இருக்க புல்லும் வந்து வளரும். எதுக்காக நான் அதை சொல்ல வரேன்னு பார்த்துட்டிங்கன்னா, நெல்லுக்கு பாயிறது கொஞ்சம் புல்லுக்கும் பாஞ்சிட்டு போட்டுங்களே. இப்போ இதனால் என்னது கெட்டு போச்சுங்க? ஒன்றும் கெட்டு போகல. எவ்வளவோ தண்ணி ஒரு நம்ம ஒரு வருஷத்துக்கு செலவு பண்ணுறோம். அந்த தண்ணியில் எந்த தண்ணி மிக்ஸ் ஆனால் ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. போனால் போதுங்க, இருக்க வரைக்கும் இருக்க வரைக்கும் பயன்படுத்துவோங்க. போனதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மாடு ஆடு மாடு வளர்த்துறதுக்கு பிடிக்குமா? அதையும் அப்படியே மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
முதல்ல எங்கள் அப்பா இருக்கிற காலத்துலேங்க ஏர் கலப்பை, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக காளை மாடு அது இதுன்னு நிறைய வச்சுருந்தாரு. அப்போவும் இந்த மாதிரி தான் வந்துட்டு நாங்களும் வந்து குத்தகைக்கு தான் காடு பிடிச்சி ஓட்டிகிட்டு இருந்தோம். தாத்தா காலத்துலேருந்து கொள்ளு தாத்தா காலத்துலேருந்து இந்த மாதிரி சொந்தமாக எந்த ஒரு காடும் இல்லை. இது இப்போவும் அப்படியே தொடர்ந்துட்டுருக்கு. பட் நான் முடிஞ்ச வரைக்கும் படித்து வேலைக்கு போயிட்டுருக்கேன். நானும் கடைசி காலத்தில் கண்டிப்பாக விவசாயம் தான் பண்ணுவேன், நான் அதை விடாமல் போகிறதில்ல. பட் இருந்தாலும் வந்து ஒன்ஸ் வந்து மேரேஜ் பண்ண வரைக்கும்னாச்சும் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்கேன். ஒன்ஸ் அதை முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக விவசாயம் தாங்க பண்ணுவேன். கடைசி வரைக்கும் விவசாயமே தான் பண்ணுவோம். என் பையனுக்கும் சரி, என் குழந்தைகளுக்கும் சரி கண்டிப்பாக விவசாயத்தை சொல்லிக் கொடுப்பேன். நம்மளுக்கு தெரிஞ்சதை நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுறங்காட்டி நமக்கு ஒன்றும் கெட்டு போகுங்க சரித்திரமே கிடையாதுங்க. அதை மறந்துடாதீங்க. நான் இப்படி தாங்க கடைசி வரைக்கும் விவசாயம் விவசாயம் விவசாயத்தையே தான் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். கடைசி வரைக்கும் விவசாயத்து கூடயே தான் இருப்பேன். என்னானாலும் சரிங்க, கண்டிப்பாக இந்த ஆடு மாடு கோழி எந்த காரணத்தை கொண்டும் நான் விட மாட்டேன். இத்தனைக்கும் நான் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கம்பெனியில் ஹெச்ஆராக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். சாயங்காலம் ஆச்சுன்னா வந்து மலம்பில் அறுத்து போடுவனுங்க, கோழி பார்த்துக்கோணுங்க, ஆடு மாட்டெல்லாம் பார்த்துக்கோணுங்க. வீட்டுக்கு வந்தால் மலம்பில் இருப்பணுங்க, தண்ணி விட சொன்னால் தண்ணி விடுங்க, மார்க்கெட் போயிட்டு வர சொன்னால் மார்க்கெட் போயிட்டு வரணுங்க. எல்லாமே ஏ டு செட் வேலை, எல்லா வேலையும் எனக்கு தெரியுமுங்க. நான் இத்தனைக்கும் ஹெச்ஆர் தான், நல்ல சம்பளத்தில் தான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். இருந்தாலும் வந்துட்டு இந்த தொழில் நான் விட மாட்டேனுங்க. விவசாயம் இப்போ கை கொடுக்கலினாலும் சரிங்க, என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாளில் ஒரு நாள் எனக்கு கண்டிப்பாக கை கொடுக்கணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? களவும் கற்றுமற, அதாவது திருடுறது கூட கற்றுட்டு அதை மறந்துடணும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தானே விவசாயமும். கண்டிப்பாக ஒவ்வொரு இளைஞனும் சரி, ஒவ்வொரு தோழிகளும் சரி, கண்டிப்பாக விவசாயத்தை ஒரு பார்ட்னாச்சும் தெரிஞ்சுக்கணும். நான் பெருசாக எல்லாமே ஏ டு செட் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வரல. பட் விவசாயம்னா என்ன, விவசாயம் எவ்வளோ கஷ்டப்படுறான் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். இறங்கி விவசாயம் செய்யவே நான் சொல்லவே கிடையாது. ஜஸ்ட் விவசாயத்தை பற்றி ஒரு சின்ன நாலேஜ் மட்டும் கேதர் பண்ணிக்கோங்க, வேறு எதுவுமே வேணாம். நான் எதுவுமே உங்களை சொல்ல சொல்ல, எதுவுமே உங்களை போய் களை எடுத்து கொத்த சொல்ல, பால் கறக்க சொல்ல, மாடு மேய்க்க சொல்ல, எதுவுமே பண்ண சொல்ல. விவசாயம்னா என்ன, விவசாயப்படுற கஷ்டம், இதெல்லாம் கொஞ்சம் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ எங்கள் அப்பா விவசாயம் பண்ணுறாரு, விவசாயியோட பையன் நான் ஹெச்ஆராக போயிட்டேன். நானே இப்படி போகும்போது உங்களோட குழந்தை கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா வேறு வேறு தான் போவாங்க. அதனால் ஒரு விவசாயத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு பேசிக் மட்டும் சொல்லிக் கொடுங்க. விவசாயம்னா யார், அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, அவங்க எதுக்காக நம்மளுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க அப்படிங்கிறத மாதிரி மட்டும் கொஞ்சம் ஒரு நாலேஜ் மட்டும் சொல்லிக் கொடுங்க. எத்தனையோ படத்தில் எத்தனையோ அவேர்னஸ் வந்துருச்சுங்க. இருந்தாலும் இந்த விவசாயம் வந்து இப்போவும் நிறைய பேர் தற்கொலை பண்ணிவிட்டு கடனுக்காக, சின்ன சின்ன கடனுக்காக கூட தற்கொலை பண்ணி செத்துட்டு தான் இருக்கான். காசை கொடுத்தா சூப்பர் மார்க்கெட்டில் காய் வருது, நான் ஏன் ப்ரோ என் குழந்தைகளுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு புரியுது. நீங்களும் காசுக்காகத்தானே விவசாயம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியும் கேட்குறீங்கன்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. பட் இருந்தாலும் இது இன்றைக்கி இருக்கும், வருங்காலத்தில் கண்டிப்பாக வந்து விவசாயம்னா என்னென்னே தெரியாமல் போகும். அப்போ விவசாயம் பண்ணுறவன் மட்டும்தான் பணக்காரன், விவசாயிங்கிட்ட மட்டும்தான் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலமை வரும்போது கண்டிப்பாக உங்கள் குழந்த வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ச்சே நம்மளும் விவசாயம் கற்றுருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி. அதை நான் இன்றைக்கி சொல்லலை, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷம் வருஷத்துக்கு அப்புறம் யோசிச்சு பாருங்கள், விவசாயம்லாம் அழிஞ்சிரும், இருக்கிற காட்டெல்லாம் கூறு போட்டு விற்றாச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்கள். உங்கள் கிட்ட இருக்க நிலத்துல நான் எச்சா சொல்ல, இந்த மாடி தோட்டம் அது இதுன்னு நிறையா இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். விவசாயம்னு என்னென்னு சொல்லி உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன பேசிக்னாச்சும் கொடுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இல்லாட்டியும் அது ஒரு காலத்தில் நாள் ஒரு காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். இவ்வளோ நேரம் நான் பேசுகிறத கஷ்டப்பட்டு கவனித்ததுக்கு, கேட்டதுக்கு, பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை போட நானும் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் என் கூட ஃபாலோ பண்ணிவிட்டு என் கூடயே வாங்க. நன்றி, வணக்கம்.